மகாபெரிவாளை சரணம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர யதீந்திர சரஸ்வதீனாம் சாந்தாந்தலிங்க கலிதாப்பு பாபுகானாம் KANJI புரிஸ்திபி மகோன்னத காமகோடி பீட்டிம் உபாஸ்திரவதாம் சரணாம் உபாசே. மகாபெரிவாளோட பக்தகோடிகள் அனைவருக்கும் என்னோட சிறந்தாழ்ந்த நமஸ்காரம். நேற்றுக்கு ஆதிசங்கர ஜெயந்தி முடிஞ்சிருக்கு. நேற்றுக்கே இது ஆரம்பிக்கணும்னு ஆசை ரொம்ப நாளாக. ஏன்னா நான் நமக்கு குருவாகப்பட்டவர் பரமகுரு பரமேஷ்டி குரு, இப்போ வந்திருக்கிற குரு என்னவா இருந்தாலும் எவ்வளோ பேர் இருந்தாலும் அவள் எல்லாருக்கும், அதனால தான் ஆதிசங்கரர்னு அவருக்கு பேர். கிட்டத்தட்ட ஒரு 2600 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சனாதன தர்மத்தை தழைத்தோங்க செய்யறதுக்காக அந்த ஹிந்து மதத்தோட, அதுக்கு பேரே கிடையாது, அனாதியானது. அப்பேற்பட்ட உலகத்துக்கெல்லாம் மூலமாக இருக்கிற அந்த ஒரு வழிமுறையை தொகுத்து ஒரு ஷண்மதமாக ஸ்தாபனம் பண்ணி அதுக்காக அந்த சின்ன வயசில் இளம் பிராயத்தில் இந்த பாரத தேசம் முழுக்க அத்தனை தடவை அலைஞ்சு திரிஞ்சு என்ன ஒரு அந்த பரமேஸ்வரனே அவதாரமாக வந்து அவர் வகுத்து கொடுத்த வழியில் நம்மெல்லாம் போகிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். அதனால் எப்போவுமே எனக்கு இந்த ஆதிசங்கர் பகவத் பாதர் மேலே ரொம்ப பக்தி, ஒரு நினைக்கும் போதெல்லாம் ஒரு பெருமிதம், சந்தோஷம், இன்னதுன்னு சொல்ல முடியாத ஒரு உணர்வு எப்பயுமே எனக்கு உண்டு. அவரை பற்றி சொல்லணும்னு எல்லா குருவையும் பற்றி பார்த்துட்டு இருக்கோம், ஆனால் இவர் தான் மூலம் அப்படிங்கும்போது அதை முன்னாடியே எடுத்துன்னு இருக்கணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட சரித்திரத்தை சொல்லணும்னு ஆசை. அந்த 32 வயசு இளம் பிராயத்துக்குள்ளார அவர் சாதித்தது, நம்ம கொடுத்துருக்க போயிருக்கிற ஸ்லோகங்கள், தத்துவங்கள், பாஷ்யங்கள், இன்னும் இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அது எப்படி அதுக்கு வந்து என் வார்த்தைலாம் சும்மா ஏதோ மகாபெரிவாள் தான் எப்பயுமே உள்ள நமக்கு ஒரு ஒரு எண்ணத்தை தோற்றுவிச்சு இப்படி செய்ய இப்படி செய்யின்னு சொல்கிறது எல்லாமே அவர் தான். அதனால் இப்போ வந்து ஆதிசங்கரை பற்றி சொல்லுன்னு சொல்கிறது கூட அவர் தான் ஏற்படுத்தியிருக்கிற இந்த எண்ணத்தை. அது நல்ல விதமாக முடியணும், அவரே அனுகிரகம் பண்ணுவாருங்கிறது எனக்கு தெரியும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அப்பேற்பட்ட மகான், அவரோட அந்த அந்த அவதார நோக்கத்தை அந்த நிறைவேற்ற வரைக்கும் ஒவ்வொரு தடவையும் சலிப்பு தட்டி போகிறோம் எனக்கு இந்த ஆயுசு, போகிறோம் எனக்கு இந்த ஆயுசுன்னு அவர் மண்ணாடி ஒவ்வொரு தடவையும் அது கூடுதலாக்கி கொடுத்து அதுக்குள்ளார என்னென்னலாம் சாதிக்கணுமோ, இன்னும் இந்த கர்ம வினையை போக்குறதுக்கு என்னென்ன மாதிரிலாம் ஸ்லோகங்கள், வியாதி நிவாரணம், சுப்பிரமணிய புஜங்கம், ஒவ்வொரு சுவாமியை பற்றி எந்தெந்த க்ஷேத்திரத்துக்கு போயிருக்காரோ அங்கெல்லாம் அவளை பற்றி பாடல்கள் புனைந்து என்ன ஒரு நமக்கு எவ்வளோ ஒரு பாக்கியம் செஞ்சுருக்கோம் நம்ம இந்த ஜென்மாவில் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காவது. தினம் நிச்சயமாக அத்தனை ஸ்லோகங்களையும் நம்மளால் யாராலையுமே படிக்க முடியாது, அவ்வளவு ஸ்லோகங்கள். எதை பாடலை அவர்? அப்பேற்பட்ட மகானை பற்றி நம்ம எனக்கு தெரிஞ்சதில் கொஞ்சம் உங்களோட ஷேர் பண்ணிக்க ஆசைப்படுறேன். ஆலவாய்ப்புழைன்னு புதுசாக நான் சொல்ல போகிறதில்ல, எல்லாருக்கும் தெரியும் தான். ஆனால் உங்களுக்கெல்லாம் தெரியாத மாதிரியே நான் சொல்லுவேன், முடிஞ்சவா கேட்டுக்கோங்க. ஆலவாய்ப்புழைன்னு கேரளாவில் இருக்கிற ஊர் பக்கத்தில் இந்த பூர்ணா நதி, அதை வந்து சூர்ணா நதின்னு சொல்லுவாள் முன்னாடிலாம். அதுக்கு பக்கத்தில் kaaladi ங்கிற திவ்ய க்ஷேத்திரம். அந்த க்ஷேத்திரத்துக்கு பேரே எதனாலன்னா, பெரியவர்கள் பல பேரோட kaaladi பட்டு பட்டு புனிதமானதுனால தான் அதுக்கு kaaladi னே பேர் வந்ததுன்னு சொல்லுவாள். இன்னும் சொல்லப்போனால் mahaperiyava சொல்லுவாள், அப்போல்லாம் வந்து இந்த இது கேரளா தமிழ்நாடு அப்படிலாம் பிரிஞ்சு இல்லாத காலம், பிரிதல் இல்லாத காலம். அதனால் இங்கே இருக்கிறவா அங்கே போகிறது, அங்கே போய் இங்கேருந்து பிழைக்கிறதுக்கு வரவா, இந்த மாதிரிலாம் நிறையா உண்டு. அப்படி இருக்கும்போது இங்கே பெரிவாளோட ஒரு இதுலேயே வருது, மகிமைகள்லேயே. கும்பகோணம் பக்கத்தில் சிவபுரம்னு ஒரு க்ஷேத்திரம் இருக்குது. அதுதான் வந்து அவப்பா யார், adhisankarar ஓட அப்பா சிவகுருவோட ஊர் அதுதான். அங்கேருந்து அவள் புலம்பெயர்ந்தவா. அந்த தெய்வத்துக்கு பேர் சிவகுருன்னு பேர். எப்பயுமே ஊரில் இருக்குன்னா இப்போ சுவாமிமலையில் இருக்கிறவ போய் பார்த்தேன்னா நிறைய பேர் சுவாமிநாதன் இருக்கும். இப்போ எங்கள் ஊர் பாபநாசத்தை எடுத்தோன்னா நிறைய பேர் இங்கே பிறந்தவாளுக்கெல்லாம் ஸ்ரீனிவாசன்னு பேர் வச்சுருப்பா. இங்கே ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் ரொம்ப பிரசித்தம். அது மாதிரி எந்த க்ஷேத்திரத்தில் இருக்கல வரதராஜன், காஞ்சிபுரம் வரதராஜன், இந்த மாதிரி எந்த க்ஷேத்திரத்தில் இருக்காலோ அந்த சுவாமியோட பேரையே சொல்லி கூப்பிடுற வழக்கம் இருந்ததுனால, அது மட்டும் இல்லை மகாபெரிவாளுக்கு தெரியாத ஞான திருஷ்டியா அவ்வளவு அழகாக அதுக்கு அந்த சிவபுரம் கோவிலோட கும்பாபிஷேகமானதை பன்னீர்செல்வம்ங்கிறவ எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரே அது எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணார். அதை நிறைவேற்றி பண்ணுறதுக்கு இது ஏற்கனவே நான் ஒரு எபிசோடில் சொல்லியிருக்கனால நான் திருப்பி சொல்ல விரும்பலை. அவர் வந்து அது நடக்காதுங்கிற தெரிஞ்சுட்டு பெரியவா 3 தடவை சுற்றி வந்து நமஸ்காரம் பண்ணி எனக்கு ப்ராமிஸ் பண்ணினாலாம், சத்தியம் பண்ணினாலாம். அவர் அதே மாதிரி பண்ணி கொடுத்தாராம். ஏன் பெரியவா அப்படி கேட்குறான்னு அப்போ தெரியல. ஆனால் அவர் ஒவ்வொரு தடவை முனைஞ்சப்பையும் அந்த சிவபுரம் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு அது பண்ணவே முடியாமல் போய் அவ்வளவு கஷ்டத்துலேயும் கடைசியில் எத்தனையோ வருஷம் கழித்து தான் அந்த கும்பாபிஷேகத்தை அவரால் பண்ண முடியும்னு அந்த கதையை சொல்லுவார். அந்த மாதிரி இப்போ ஆதிசங்கர பகவத் பாதர் இப்போ நமக்கு வந்து பூகோள பிரிவினையினால நம்மளால் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. எங்கே இருந்தானே அவர் நம்மளோட குரு. எங்கே ஜனிச்சா என்ன, என்னவா இருந்தால் நமக்கு என்ன, நமக்கு ஆதி குரு அவர் தான். அதனால் அந்த kaaladi க்ஷேத்திரத்துக்குள்ள இந்த சிவகுரு ஆரியாம்பாள் தம்பதிகள் அங்கே இருந்துட்டுருக்கா. ரொம்ப அந்த காலத்தில் செல்வங்கிறது என்ன, ஒரு வீடு, நான் ஏதோ ஏக்கர் நிலங்கள், இல்லை கால்நடைகள் இருக்கிறதே பெரிய செல்வம் அந்த காலத்தில். அந்த மாதிரி செல்வத்தாலையும் சீலத்தாலையும் ஒழுக்கம், அப்படி ஒரு ஒழுக்கம் சிறந்த சிவகுருவும் ஆரியாம்பாளும். ஏன்னா ஒத்தட்ட வந்து பரமேஸ்வரனே ஜனிக்கணும்னா அவ எப்பேற்பட்ட சீலர்களாக இருக்குந்தாக்கா அந்த மாதிரி பாக்கியம் கிடைக்கும் இல்லையா? தவமா தவம் இருந்தம்பாள் இந்த மாதிரி. அன்னைக்கும் அதே மாதிரி தான் பூஜை முடிச்சுட்டு அவர் பழம் பால் என்னென்ன பெரிய ரொம்ப அவளுக்கெல்லாம் அவன் சாப்பிட்றதுக்கே 2 மணி 3 மணி ஆகிடும். சாப்பாடு ஒரு பொருட்டே கிடையாது. அந்த மாதிரி ஒரு பூஜை பண்ணுறவாவா. அவர் சிவகுரு பூஜையை முடிச்சுட்டு பார்த்தா அவ்வளவு பழங்களும் இதுவும் நிரம்பி இருக்குது அந்த பூஜை ஒரு ரூமுக்கிட்ட. அப்படியே ஒரு மாதிரி ஆனால் மனசு விக்கிச்சு போய் அவர் உட்காந்துட்டுருக்கார். தெரு குழந்தைகளெல்லாம் கூப்பிட்றா, எல்லாம் வந்து தானே இந்த பிரசாதங்களை எடுத்துகிட்டு போகிறது, வாங்கிட்டு போகிறது. அந்த பழங்கள் வந்து அத்தனை குழந்தைகளுக்கு போகிறது. அந்த அப்போ தான் அவர் என்ன சொல்கிறது, மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுண்டு அடுத்த வாளுக்கெல்லாம் பிரசாதம் வழங்கணுங்கிறது நம்மளோட பிரார்த்தனை தான். ஆனால் நமக்கு ஒரு பகவத் பிரசாதம் கிடைக்கலையே. அதாவது அடுத்த வாளுக்கு கொடுக்கணுங்கிறது ரைட்டு, பிரசாதம் போகிறது. ஆனால் அதை விரும்பி எடுத்து சாப்பிட்ற மாதிரி நம்பாத்தில் ஒரு குழந்தை இல்லையே அப்படின்னு அவர் மனசுக்குள்ளர ஒரு ஏங்கி உட்காந்துட்டுருக்கார். அப்போது ஆரியாம்பாள் வந்து கேட்குறா, ஏன் இப்படி உட்காந்துட்டுருக்கேன்னு. இல்லை, இத்தனை குழந்தைகள் வந்து சாப்பிட்றது நம்பாத்தில் அதை எடுத்து ஒரு பிரசாதமாக சாப்பிட்றதுக்கு நமக்கு பகவத் பிரசாதமாக ஒரு குழந்தை இல்லையே அப்படின்னு அவர் வருத்தப்பட்டுன்னு சொல்கிறார். இவ்வளவு செய்கிற சிவபெரு பெருமான் நமக்கு வந்து ஒன்று கொடுக்காமையா போயிடுவார். அதனால் இந்த பக்கத்தில் சிவப்பேரூர் இருக்கே, ரொம்ப நாளாக நான் சொல்லணும்னு நினச்சின்னு இருக்கேன். அங்கே அபிஷேக ஆராதனையெல்லாம் அப்படி நடக்கும், உங்களுக்கே தெரியும். அங்கே போய் வேண்டிண்டா நிச்சயம் நமக்கு பாக்கியம் கிடைக்காமையா போயிடும்னு அவ சொல்கிறா ஆரியாம்பாள். நான் மனசில் நினச்சினே நீ அதை சொல்லிட்டேங்கிற. சிவப்பேரூருங்கிறது வேற ஒன்றும் இல்லை, சிவப்பேரூருங்கிறது மாறி மருவி தான் திருச்சூர்னு ஆயிருக்கு. அந்த சிவன் பேர் வடக்குநாதன்னு பேர். அங்கே போய் நம்ம விரதம், அதை வந்து பஜனம்னு சொல்லுவாள். அங்கே போய் பஜனம் நம்ம இருக்கலாமே, நம்ம அதுக்கான காலம் வந்துருத்துன்னு அர்த்தம். அப்போ தான் அவளுக்கு அந்த போகணுங்கிற எண்ணம் வருது, செய்யணுங்கிற எண்ணம். அந்த சொன்னேனே இப்போது நம்ம பேசணுங்கிற ஒரு எண்ணம் கூட, adhisankarar பற்றி சொல்லணுங்கிற எண்ணம் கூட mahaperiyava தான் கொடுப்பா அப்படிங்கிறதுல நம்ம எவ்வளோ திண்ணமாக இருக்கோமோ அது மாதிரி அன்னைக்கு அவளுக்கு அந்த மாதிரி ஒரு மனசில் உதிக்கிறது, ஏன் அங்கே போய் பஜனம் இருந்தால் என்னன்னு சொல்லிட்டு. அப்போது என்ன செய்கிறான்னா, அந்த காலத்தில் இதெல்லாம் ஒரு வழக்கம். சதிபதியாக, அது கணவன் மனைவியுமா அப்படியே திருத்தலங்களுக்கெல்லாம் போய் புண்ணிய தலங்களுக்கெல்லாம் போய் அங்கேயே வந்து தங்கி அந்த குளத்துல ஸ்நானம் பண்ணி அந்த அபிஷேக ஆராதனைகள்லாம் பார்த்து தரிசனம் பண்ணி அத்தனை தெரிஞ்ச ஸ்லோகங்கள் வேதம் என்னென்ன தெரியுமோ அத்தனையும் அங்கே செஞ்சு படித்து தியானம் பண்ணி அந்த பிரசாதத்தையே, கோவில் பிரசாதத்தையே வாங்கி சாப்பிட்டுண்டு அந்த மாதிரிலாம் இருக்கிறது ஒரு மாதிரியான விரதம். பஜனம் இருக்கிறதும்பா. அந்த மாதிரி செய்யலாமேன்னு இவா கேட்குறா. நானும் அதான் மனசில் நினச்சிட்டேங்கிறா. சரி, இன்றைக்கி கூட அந்த மாதிரி அந்த திருப்பேரூர் இதில் வந்து வடக்குநாதனை நோக்கி அந்த மாதிரி இன்றைக்கி கூட பண்ணுறவா இருக்கலாம், போய் பஜனம் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு. ஸோ அது விருக்ஷாச்சல சேத்திரம்னு பேர். விருக்ஷாச்சல சேத்திரம் அதாவது விருக்ஷராஜனான நந்தியம்பெருமான், நந்தியம்பெருமானோட அழகான உருவமாக அந்த மலை வந்து போற்றப்படுறது. அந்த மலையே வந்து அந்த நந்தியம்பெருமான் மாதிரியே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஈஸ்வரனோட கோவில் அங்கே தான் இருக்குது. ஆதியில் மலையாக இருந்து இன்றைக்கி வந்து சமதளமாயிடுது. ஒவ்வொரு இது பூகோள இதெல்லாம் மாறும்போது சேஞ்சஸ் வரும்போது அதுவும் மாறுறதுக்கு இது இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அது வந்து இன்றைக்கி சமதளமாயிட்ட பூமி அது. விருக்ஷாசலம் விடைக்குன்றுன்னு பேர். அசலம்னா மலை, விருக்ஷ இதுன்னு சொல்லுவா இல்லையா, விடைக்குன்றுன்னு அது தமிழில் சொல்லுவாள். விடைனா என்ன, விடையேறு பாகன், எருது மேலே ரிஷபம் அது மேலே இருக்கிறதுக்கு, அதனால் விருக்ஷாசலம். அந்த விடைக்குன்றின் நாதன் வடக்கு நாதன் இன்னை தேதிக்கு ஆயாச்சு. அங்கே போயிட்டு இவ என்ன செய்கிறா, பஜனம் இருக்கிறதுக்காக போகிறான். அது போகிறதுக்கு முன்னாடி அவளோட தூக்கத்தில் கனவுல ரிஷபாரூடனா சிவபெருமான், ரிஷபாரூடன்னா அவர் மட்டும் உட்கார மாட்டார். அதோட இதுவே என்னென்னா, இதுக்கு மேலே ரிஷபத்துக்கு மேலே அவர் பார்வதி எல்லாருமே இருப்பார், அந்த குடும்பஸ்தராக இருப்பார். அந்த மாதிரி ஒரு காட்சியை கொடுத்து ஒரே நாளில் இவருக்கு கனவுல வர ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்கா. அப்போது சிவகுருவோட கனவுல வர வந்து உனக்கு வந்து நீண்ட ஆயுளோட ரொம்ப அபத்தமான முட்டாள்தனமாக இருக்கிற நிறைய குழந்தைகள் வேணுமா, இல்லை நல்ல புத்திசாலியாக மார்க்கண்டேயனை கேட்ட மாதிரி நல்ல புத்திசாலியாக குறைச்ச ஆயுளோட இருக்கிற ஒரு பையன் போருமா, நீ யோசிச்சு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுற. மறைஞ்சதும் இவர் டபக்குன்னு முழிச்சுன்னு விடுறார். முழிச்சுண்டு என்னடா இப்படி வந்து ஒரு கனவு வந்து வித்தியாசமாக, நம்ம போய் எப்படி கேட்க முடியும், என்ன கேட்கறது, இந்த மாதிரி தான் வேணுமா, அறிவும் அழகும் நிரம்பின ஒரு பையன்தான் வேணும்னு எப்படி கேட்கறது, அதுதான் வேணுமா, அப்படி குறைச்ச ஆயுளோட சொல்கிறாரே என்ன பண்ணுறதுன்னா அவர் விசனப்பட்டுட்டு எழுந்து உட்காந்துட்டு இருக்கார். ஆரியாம்பாளை எழுப்பலாம்னு யோசிக்கும்போது அவளும் எழுந்து உட்கார்றா. உட்காந்து எப்பேற்பட்ட தம்பதி, எழுந்து உட்காந்து அவ தனக்கு வந்த கனவை விவரிக்கிறா. அதே சமயம் அதே மாதிரி கனவு அவளுக்கும் வந்திருக்கு, இதே மாதிரி கேள்வியோட. அப்போது இவர் கேட்குற சிவகுரு, என்ன சொல்கிறது இதுக்குன்னு.
நம்ம சொல்கிறதுக்கு நாம் யாருன்னு கேட்குறா. என்ன ஒரு முதிர்ச்சியான மனசு. நமக்கு இன்ன வேணும்னு சொல்கிறதுக்கு நாம் யாருன்னு கேட்குறா ஆரியாம்பாள். சிவகுரு ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறார். அவர் தான் வந்து அப்படி கேட்குறாருங்கிறதுக்காக நமக்கு இது வேணும் அது வேணும் நம்ம கேட்குறது வந்து நம்ம வழக்கமாக இன்றைக்கும் இல்லை, என்றைக்குமே நம்ம சுவாமி கிட்ட நமக்கு அம்பாள் உபாசனையாக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம், பிள்ளையாராக இருக்கலாம், எந்த தெய்வம் வேணாலும் வணங்குங்கோ. ஆனால் இது வேணும் அது வேணும் போட்டு பிடுங்காதீங்க யாரையும். அவளுக்கு எப்போ என்ன தெரியும், அதான் அந்த டோட்டல் சரணாகதிங்கிறது. அதுதான். எனக்கு என்ன வேணும்னு கேட்கறதுக்காக நம்ம பிறந்திருக்கோம். இது வேணும் அது வேணும் அது வேணும் இது வேணும். நம்ம குழந்தையா இது வாங்கி கொடு அது வாங்கி கொடுன்ட்டு அவளுக்கு என்ன கொடுக்கணும்னு தெரியும். எல்லாம் பூரண சரணாகதி, நீ தான் எனக்கு எல்லாம் நம்ம விட்டுட்டோம்னா அவள் என்ன செய்யணுமோ எந்த நேரத்தில் எதை தரணுமோ அவள் தருவாள். எது நல்லதுன்னு அவளை விட நமக்கு அதிகமாக தெரிஞ்சிட போகிறது. அதே தான் ஆரியம்பாலும் சொன்னான், நமக்கு இது வேணும்னு கேட்கறதுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்குது? அவர் அதுக்காக கேட்டார்னா நீங்கள் நினச்சிட்டு இருக்கேன். நமக்கு என்ன கொடுக்கணும், நம்ம எதுக்கு தகுதிங்கிறது அவளுக்கு தெரியும். அந்த சிவனே தீர்மானம் பண்ணுவார் அப்படின்னு ரொம்ப பக்குவமாக அழகாக பதில் சொன்னதும் சிவகுருவுக்கு மனசு அப்படியே ஒரு என்ன சொல்கிறது பிரகாசமாயிடுது. இப்பேற்பட்ட பதில் கொடுக்கறதுக்கு யாரால முடியும்? அதே மாதிரி அவள் அந்த பஜனம் இருக்கா, அவர் கேட்டாரே தவிர்த்து சிவபெருமான் என்ன கொடுக்கணும் என்ன பண்ணணும்னு அவருக்கு தெரியாதா? அவரோட அவதார நோக்கம் அவருக்கு தெரியாதா? அந்த கொஞ்ச நாள்லேயே அவள் வயத்தில் அந்த ஒளியாக வந்து அவர் ஜனிச்சுடுற அந்த அந்த வந்து அவளோட கருப்பையில் ஜனிச்சாச்சு. எப்பேற்பட்ட பாக்கியம்! அவளுக்கு எவ்வளவு தகுதி இருந்திருந்தா, எவ்வளவு பிரார்த்தனைகள் இருந்திருந்தா, எவ்வளவு வந்து ஒரு டெடிகேஷன் பக்தி, அதை வந்து எந்தெந்த விதத்துலலாம் ஆராதனை பண்ணணுமோ அப்படிலாம் பண்ணியிருந்தா, முன்ஜென்ம புண்ணியம் எல்லாம் சேர்ந்து நம்ம எல்லாருமே இன்றைக்கி கொண்டாடின்னு இருக்கிற ஆதிசங்கர பகவத் பாதர் அவளுக்கு அவதாரம் பண்ணுறார். அது இன்னும் பல எபிசோடில் நம்ம அவர் என்னென்ன பண்ணினார், எவ்வளவு கஷ்டப்பட்டு நமக்கு வந்து இந்த சனாதன தர்மத்தை புனருத்தாரணம் பண்ணி எவ்வளவு வேண்டாத மதங்கள், அதாவது இதை வந்து ஒரு அழிவு பாதையை நோக்கி போயிடுமோங்கிறது நமக்கு கிஞ்சித்தும் நமக்கு வந்து சலனமே வேண்டாம். அந்த அளவுக்கு அவள் வந்து நமக்கு வந்து தயார் பண்ணிட்டு போயிருக்கார். இன்னும் நம்மளை கூட இருந்து எல்லாரையும் மானிட்டர் பண்ணிட்டு தான் இருக்கா. அதனால் என்றைக்கும் இதுக்கு அழிவோ இல்லை யாரும் எதுவும் பண்ணிட முடியும்னு நினைக்கிறது இயலாத காரியம். அதனால் நம்ம தைரியமாக சந்தோஷமாக ஆதிசங்கரரை வரவேற்க காத்திருப்போம். அது வரைக்கும் அடுத்த எபிசோடு வரைக்கும் காத்துட்டுருங்கோ. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. நிறையா பேருக்கு போய் சேரணும்னு என்னோடய ஆசை. அதுக்காகவாது செய்யுங்க. மகாபெரிவாளை சரணம்.